என்னய்யா எப்படி இருக்கீங்க?
எங்கப்பா நீ வேறு, எங்கே நல்லா இருக்கு?
என்ன என்னாச்சு?
பயிரில் ஒன்றும் விளைச்சல் இல்லை. அதனால் நாளைக்கு நிலத்தை விற்கலான்னு இருக்கேன்.
எதுக்குப்பா நிலத்தெல்லாம் விற்கிறீங்க?
எங்கப்பா அஞ்சு பைசா லாபம் வர மாட்டேங்குது.
வருங்காலமே அதில் தானேப்பா இருக்குது.
இதை நம்பி பார்த்தா எனக்கு எதிர்காலமே இருக்காத மாதிரி தெரியுதுப்பா.
எப்படிப்பா எதிர்காலம் இல்லாமல் ஆயிடுச்சு?
என்னப்பா ஒரு விளைச்சல் ஒன்றும் சரியில்லை. நான் என்னத்த பண்ணுறது?
ஏ நீங்கள் எந்த முறையில் விவசாயம் பண்ணுறீங்க?
செயற்கை முறையில் தான்ப்பா யூரியா பொட்டாசியம் அதெல்லாம் போட்டு தான்ப்பா வைக்கிறேன்.
இன்னும் என்னென்ன பண்ண
கடைக்காரன் சொல்கிறது எல்லாமே பண்ணி தான்ப்பா பார்க்குறேன். அப்பயும் விளைச்சல் வர மாட்டேங்குதுப்பா. நான் என்னப்பா பண்ணுறது?
கடங்காரன் ஆயிரம் சொல்லுவோம், அதெல்லாம் நீங்கள் கேட்பீங்களா?
என்னப்பா பண்ணுறது? கடை வச்சு நடத்துகிறான், சரி அவன் சொல்கிறது தான் கேட்க முடியும். பக்கத்து கணிக்காரனும் அதை வாங்கி யூஸ் பண்ணுறான்ல.
அவங்க யூஸ் பண்ணுறாங்க, யூஸுங்க யூஸ் பண்ணுறாங்கனால நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம பண்டைய காலத்தில் யூஸ் பண்ண இயற்கை முறையை நம்ம பயன்படுத்தணும் எப்போவுமே.
அதெல்லாம் எங்கேப்பா அழிஞ்சு போச்சுப்பா, யாருக்கும் தெரிலப்பா.
உங்களுக்கு தெரியுமா இயற்கை முறை விவசாயம்னா?
தெரிஞ்சால் பண்ணியிருப்பேன்பா, தெரியலப்பா. அதனால தான் நிலத்தை விற்றுட்டு வெளியூர் போய் செட்டில் ஆகலான்னு பார்க்குறேன்ப்பா.
இப்படியே ஒருத்தர் ஒருத்தராக போய் இந்த விவசாயம் என்னத்துக்கு ஆகுது?
அது நம்ம என்னப்பா பண்ணுறது?
கொஞ்சம் புரிஞ்சு நீங்களே தான் விவசாயத்தை அதிகமாக பண்ண ஆரம்பிக்கணும். நிறைய பேருக்கு சொல்லணும் நீங்கள் தான் இயற்கை முறையில் பண்ணணுன்ட்டு.
எங்கப்பா எனக்கு தெரிஞ்சால் பண்ணுவேன்ப்பா. என்னப்பா இது யாது பண்ணலாம் உங்களுக்கு தானே?
நம்மளுதான்பா. ஆமாம்பா,
எப்படி இப்படி நல்லா வச்சுருக்கீங்க?
நான் தான் அதுக்கு முன்னே உங்ககிட்ட சொன்னேனேப்பா இயற்கை முறை
ஏப்பா இந்தமாரி எனக்கும் இருந்தால் எதனா ஐடியா சொல்லுப்பா.
அதுதான்பா. இது வந்து இயற்கை முறையிலே சின்னதுலேருந்து வளருது.
ம்
அப்போதுலேருந்தே நாங்கள் இயற்கை முறையில் தான் பண்ணின்னு இருக்கோம். அதனால தான் பயிர் இவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம்
அதாவது ஸ்டார்டிங்கில் பசுந்தாள் உரமும், மேலே வந்து பயிர் நட்டோடனே அது இந்த மண்புழு உரம், பஞ்சகாவியா, மீன் அமிலம், புண்ணாக்கு, அமிர்த கரைசல், அப்புறம் இன்னும் இருக்குது, நிறைய இருக்குது. அது ஒன்று ஒன்றா சொல்லணும். அதனால் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா எல்லாமே நல்ல ரிசல்ட் வரும். இயற்கை முறையில் பண்ணால் அந்த மாட்டு சாணம், ஆட்டு எருவு அதெல்லாம் அடியில் போட்டு நல்லா பண்ணிங்கன்னா நல்ல மகசூல் கிடைக்கும்பா.
பயிரில் இந்த பூச்சிலாம் அடிக்காத இருக்கிறதுக்கு எதனா
பூச்செல்லாம் அடிக்காமல் இருக்கிறதுக்கு ஐந்தலை கரைச்சல் நிறைய இருக்குது. நான்
இந்த சாணம் கரைச்சி போடுவாங்க அது.
சாணம்லாம் கரைச்சி போடுறது வந்து பயிர் வளர்ச்சிக்கும் கரியல் வரத்துக்கும் நல்ல வள இதுக்கு தான். பூச்சி அடிக்கிறது வந்து ஐந்தலை கரைச்சி கோமியம் ஒரு பத்து லிட்ரு பூச்சிக்கின்னு இந்த ஆடு சாப்பிடாத தழை, மாடு சாப்பிடாத தழை, பூச்சி சாப்பிடாத தழையெல்லாம் ஒரு பத்து பாஞ்சு எடுத்துன்னு வந்து ஒன்றா போட்டு ரெண்டு மூணு நாள் ஊற வச்சாவே போதும்.
ம்
அதை எடுத்து கரைச்சி அப்படியே வச்சோம், அப்படியே ஃபீவராக வச்சா பூச்சி ஒன்று கூட வராது.
பூச்சி வராது.
அதே இன்னொன்று கூட இருக்குது, பெருங்காயம் ஜீ இதெல்லாம் போட்டு அந்த கசக்கிற தன்மையை வச்சு வச்சா வேப்ப எண்ணெய் அதெல்லாம் போட்டால் பூச்சி சுத்தமாக இருக்காது. அது வந்து பூச்சிகள் இந்த பால் டேனெல்லாம் வாங்காமல் இருக்கிறதுக்கு இதை பண்ணலாம் இயற்கை முறை.
ஓ ம்
புண்ணாக்கு ஸ்டார்டிங்லேயே புண்ணாக்கு போட்டால் கூட வேப்ப புண்ணாக்கு போட்டால் அதிகமாக பூச்சி உக்காராது, அது பயிர் நல்லாவே இருக்கும். இப்போ மீன் அமிலம் போட்டால் அதான் வளர்ச்சிக்கு மகசூல் அதிகமாக இருக்கும்.
மீன் உரம் போட்டால் மகசூல் அதிகமாக ம்
அந்த இதோட தன்மை, அதாவது காய்கறி அதிகமாக பிடிக்கும். காயாக இருந்தால் காய்கறி அதிகமாக பிடிக்கும். நெல்லாக இருந்தால் அந்த நெல்மணிகள் வந்து நத்து அந்த பெருசு பெருசாக இருக்கும் நெல். அவ்வளோதான்.
எதுக்கு பயன்படுது?
மண்புழு உரம் வந்து மண் வந்து தரமாக வச்சுக்கிறதுக்கும், பயிர் நல்லா வளர்ச்சிக்கு அதில் வந்து எல்லா சத்தும் இருக்குது மண்புழு உரத்தில். நைட்ரஜன், ஆக்சிஜன் எல்லாமே, அதை கார்பன் டை அது மொத்தம் அந்த இதெல்லாம் இருக்குது. அதனால் மண்புழு உரம் ஒரு ஏக்கராவுக்கு அஞ்சு கிலோ போட்டால் போதும் மண்புழு உரம். அதாவது இப்போ வந்து மீன் அமிலம் வந்து ஒரு லிட்ரு எடுத்திங்கன்னா இருபது டேங்க் ஓட்டலாம். அதை மருந்து அடித்தா நல்லாவே இருக்கும்.
ம்
அதாவது மீன் அமிலம் மொத்தம் வந்து யூரியாவோட யூரியா இருக்குது பார்த்தியா, ரசாயன உரம், அந்த இது வந்து மீன் அமிலத்தில் இருக்கும்.
அதோடைய சத்து.
அதோட சத்து
அப்போ நம்ம இதெல்லாம் பண்ணால் கடைக்கெல்லாம் போய் எதுவும் வாங்கிட்டு வர தேவையில்ல, வீட்லேயே இயற்கை முறையில் பண்ணி மகசூல் அதிகப்படுத்தலாம்.
எதுவுமே தேவை ஆ அதிகப்படுத்தலாம். செலவு ரொம்ப கம்மி, இருக்கிறதுலே சொல செலவு ரொம்ப கம்மி.
ம் இயற்கை உரத்தில்.
இயற்கை மருந்து செய்து நம்மளே செய்து தான், வே வேறு எதுவுமே வெளியே எதுவுமே வாங்க தேவையில்ல. நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு நம்மளே செய்து தான் இயற்கை பொருள்.
ஓ இது சரி, ஓகே.
அதனால் இதே இப்படி இருக்குது. நீ வேறு எதுவும் இல்லை, நீங்கள் வேணால் பாருங்கள். இன்னும் வேணால் நம்ம அடுத்த டைம் ட்ரை பண்ணலாம்.
சரி ஓகே, இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ட்ரை பண்ணுங்கள்.
ம் ஓகே.
ஒன்றும் இல்லை, நிலத்தை வேணால் சுற்றி பார்க்கலாம். இப்போ சொல்லுங்கள் ஐயா, விவசாயத்தை நிலத்தை விற்க போகிறீங்களா, இல்லை பயிர் வச்சு முன்னுக்கு வர போகிறீங்களா, இல்லை பாரம்பரியத்தை காப்பாற்ற போகிறீங்களா, இல்லை உங்கள் புள்ள குட்டிங்களை விவசாயம் செய்ய வைக்க போகிறீங்களா?
இல்லைப்பா, நான் கூட நிலத்தை விற்றுட்டு எங்கேனா போய் செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு தான் நினச்சேன். நீ வந்து என் கண்ணை திறந்துட்டப்பா. இதுமாரி நானும் இயற்கை விவசாயம் பண்ணி நிலத்தடி நிலத்தை நல்லா நல்லா உரமாக மாற்றி அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகலான்னு இருக்கிறேன்ப்பா.
இது வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் நல்லது, அதாவது மற்றும் அப்புறம் உடல் நலத்துக்கும் நல்லது, விவசாயம் பண்ணுற எல்லாருக்கும் நல்லது.
அதுக்கும்
இயற்கை விவசாயத்தை கைவிடாமல் பாரம்பரியத்தை காப்போம்.
நன்றி, வணக்கம்.